அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் இன்பத்தமிழ் இன்ஃபர்மேஷன் சேரட் அகாடமி. வருகின்ற 6/3/2025 அன்று நடைபெற இருக்கின்றது. தமிழ் பாடத்தை பொறுத்த வரைக்கும் நாம் என்ன செய்ய வேண்டும், எப்படி இந்த தேர்வை எதிர்கொள்ள வேண்டும், அதற்கு நாம் கவனம் செலுத்தக்கூடிய பாடப்பகுதிகள் என்னென்ன என்பதை பற்றியெல்லாம் இந்த காணொளியில் நாம் விரிவாக பார்க்கலாம். தேர்வை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு அமைப்பு இப்போ வந்து ஒரு மாற்றப்பட்ட ஒரு அமைப்பு வந்திருக்கு. அதில் வந்து உறுதி கூற்று மற்றும் காரணம் என்ற கேள்விகள் வந்து சமீப காலமாக யுஜிசி நெட் தேர்வில் வந்து இடம்பெறவில்லை என்பது நமக்கு தெரிந்தது. ஏற்கனவே வினாத்தாள் குறித்த விவரத்தை நான் ஒரு காணொலியில் வந்து பேசியிருக்கேன். எப்படி வந்து வினாத்தாள் வந்து மாற்றப்பட்டு இருக்கிறது, என்னென்ன கேள்விகள் வந்து நமக்கு கேட்கப்படுகின்றன, வினாவகை மாதிரிகளை பற்றி விரிவாக நான் நிறைய காணொலிகளை பேசியிருக்கேன். இப்போ இதுலேயும் நான் சொல்கிறேன், சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக, இவற்றுள் சரியானது, பொருத்துக, நிரல்படுத்துக, இதுதான் இந்த நான்கு தான் மையமாக இருக்குது. பாடலை படித்து வினாக்களுக்கு விடையளி, உரைப்பத்தியை படித்து வினாக்களுக்கு விடையளி. மொத்தம் இந்த 6 கேள்வி வகை மேல் தான் யுஜிசி நெட் தேர்வு கடந்த டிசம்பர் 2024 தேர்விலும் சரி இந்த வகை மேலே தான் நமக்கு வினாக்கள் வந்து கேட்கப்பட்டுள்ளன. அதன் அடிப்படையிலே டிஎன் செட்டுக்கும் கேட்பாங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்க்குறோம். தமிழ் தாளை பொறுத்த வரைக்கும் முதல்ல நமக்கு சிலபஸ் தான் மெயின். சிலபஸ் நல்லா முதல் அலகிலிருந்து இறுதி அலகாக இருக்கக்கூடிய தமிழும் பிற துறைகள் வரைக்கும் இருக்கக்கூடிய விஷயங்கள் என்னென்ன இருக்கிறது, பாடத்திட்டத்தில் என்னென்ன இருக்கிறது என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். அது மட்டுமல்லாது அடிப்படை தகவல்கள் இந்த டிஎன் செட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு எலிஜிபிலிட்டி தான். அதனால் நமக்கு வந்து யுஜிசி நெட் அளவுக்கு ரொம்ப கஷ்டமெல்லாம் இருக்காது. ஏன்னா யுஜிசி நெட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு UGC NET, JRF, assistant professor, பிஹெச்டிக்கான qualification இந்த 3 கேட்டகரியில் கொடுக்குறாங்க. அந்த மாதிரி எந்த ஒரு விஷயமும் டிஎன் செட் எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் கிடையாது. ஜஸ்ட் ஃபார் ஒன்லி அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்காக எழுதக்கூடிய எலிஜிபிலிட்டி எக்ஸாமினேஷன் மட்டும்தான். ஸோ இது வந்து அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கான எலிஜிபிலிட்டி. ஸோ இதுக்காக தான் இந்த எக்ஸாம் நடக்குது அப்படின்றத நினைவில் வச்சுக்கிட்டு அதுக்கான ப்ரிப்பரேஷனை மட்டும் நம்ம ஸ்டார்ட் பண்ணி பண்ணுறது நல்லது. இதில் நம்ம வந்து யுஜிசி நெட் எக்ஸாமுக்கு எப்படி நம்மளை தயார்படுத்திக்கிறோமோ அதே போல் தான் இந்த டிஎன் செட்டுக்கு நம்மளை தயார்படுத்திக்கணும். ஸ்ட்ராட்டஜிஸ் வீடியோஸ் போடுவோம். அதுலேயே வந்து என்னென்ன அப்படின்றத, என்னென்ன அலகுகள் இருக்குது, அதில் என்னென்ன படிக்கணும் அப்படின்றதெல்லாம் மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்கேன். தொகையில் இப்போ இருக்கக்கூடிய இறுதி நேரத்தில் தயாராகக்கூடியவர்கள் வந்து முக்கிய 8 தொகை அப்படின்றத பார்த்துக்கோங்க. 8 தொகையில் இங்கே யுஜிசி நெட்டை அடிப்படையில் சொல்லும்போது நமக்கு கலித்தொகையிலிருந்து அதிக கேள்விகள் கேட்குறாங்க, ஐங்குறு நூற்றிலிருந்து அதிக கேள்விகள் கேட்குறாங்க, நற்றிணையிலிருந்து கேள்விகள் வந்து கேட்குறாங்க, அகநானூறு, புறநானூறு இந்த மாதிரி இருக்கக்கூடிய எட்டு தொகை நூல்களை வந்து அதிகம் கவனம் செலுத்தி படிங்க. எல்லா எட்டு தொகை நூல்களும் படிக்க முடியாது. கலித்தொகை ரொம்ப ரொம்ப முக்கியமானது. பரிபாடலும் ரொம்ப முக்கியமான ஒரு இது. இந்த மாதிரி இருக்கக்கூடிய முக்கியமான சங்க இலக்கியத்திலே எந்தெந்த நூல்கள் வந்து முக்கியமாக இருக்கும், எந்தெந்த அதே போல் தான் இங்கே பத்துப்பாட்டு நூல்களும் சரி, பெரும்பாணாற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, மதுரை காஞ்சி போன்ற முல்லைப்பாட்டு, இது மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்கள் இதில் இருக்குது. இந்த மாதிரி படிச்சுட்டு முதல்ல வந்து சங்க இலக்கியத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம அடிப்படை எல்லா அழகுக்கும் சரி அடிப்படை தகவல்களில் நம்ம வந்து ரொம்ப ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக இருக்கணும். அதில் வந்து எந்த ஒரு பிழையும் ஏற்படாத வண்ணம் நம்ம வந்து பார்த்துக்கணும். காப்பியங்கள் அப்படின்னு எடுத்துக்கொள்ளும்போது இதில் நமக்கு சிலப்பதிகாரம், சீராபுராணம், கம்பராமாயணம் இந்த மாதிரி இருக்கக்கூடிய காப்பியங்கள்லேருந்து நமக்கு யுஜிசி நெட் தேர்வை பொறுத்த வரைக்கும் அதிக அதிக கேள்விகள் வந்து வந்து கொண்டு இருக்கிறது. அதில் வந்து கம்பராமாயணம் அப்படின்றது ஒரு நீக்கவே முடியாத ஒரு போர்ஷனாக யுஜிசி நெட்டில் இருக்குது. ஸோ யுஜிசி நெட்டை அடியொட்டி தான் நான் இந்த விஷயத்தை எல்லாத்தையுமே சொல்லிகிட்ருக்கேன். ஸோ நமக்கு அதன் அடிப்படையில் தான் வினாக்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. யுஜிசி நெட் அளவுக்கு கடினமான வினாக்கள்லாம் வராமல் லிபரலாக இருக்கிறதுக்கு கேள்விகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரி கம்பராமாயணத்தில் இருக்கக்கூடிய அடிப்படை தகவல்கள், அப்புறம் வந்து நம்ம சிலப்பதிகாரம், மணிமேகலை, இது மாதிரி இருக்கக்கூடிய முக்கியமான காப்பியங்களை மட்டும் இப்போ இருக்கிற இந்த குறைந்த காலகட்டத்தில் ரிவைஸ், ரீடு அதை மட்டும் நம்ம பண்ணால் போதும். பக்தி இலக்கியங்கள் அப்படின்னு பார்க்கும்போது மூன்றாவது வழக்காக இருக்கிறது. இந்த பக்தி இலக்கியங்கள் அப்படின்னு எடுத்துக்கொள்ளும்போது நமக்கு 12 திருமுறைகள், 4000 திவ்ய பிரபந்தம், சித்தர் பாடல்கள், அருணகிரிநாதர், தாயுமானவர், வள்ளலார் அப்படின்னுலாம் இருக்குது. ஸோ இதில் வந்து இலக்கிய உரையாசிரியர்கள் அப்படின்னு ஒரு சாப்டர் இருக்கும். அதில் அது கீழே வந்து நிறைய உரையாசிரியர்களை கொடுத்துருப்பாங்க. அதுவும் ரொம்ப முக்கியமானது தான். அதிலே நமக்கு ஃபெமிலியரான உரையாசிரியர்கள்லாம் இருப்பாங்க. ஸோ அந்த உரையாசிரியர்களை எடுத்துக்கிட்டு அந்த உரையாசிரியர்களை நம்ம கவனம் செலுத்தி படிக்கிறது. உதாரணத்துக்கு சொல்லும்போது உவேசா, நம்ம திரு நச்சினார்க்கினியர், அவை துரைசாமி பிள்ளை, இது போன்ற உரையாசிரியர்கள் வந்து அவர்களை பற்றிய குறிப்புகள் வந்து ரொம்ப முக்கியமானது. ஸோ அந்த மாதிரி குறிப்புகளை நீங்கள் பார்க்குறது ரொம்ப நல்லது அப்படின்னு நான் சொல்லுவேன். 12 திருமுறைகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் எல்லா திருமுறைகளையும் படிக்க முடியாது. அதில் இருக்கக்கூடிய முக்கியமான திருமுறைகள், ஆனால் ஒவ்வொரு திருமுறையும் யார் யார் எந்தெந்த திருமுறை வந்து யாரால் எழுதப்பட்டது அப்படி என்ற விடயமும் சரி, 4000 திவ்ய பிரபந்தம் இந்த 1000 யாரால் எழுதப்பட்டது, யார் பாடியிருக்காங்க அப்படின்ற விடயமும் ரொம்ப முக்கியமானது. யார் பற்றிய குறிப்புகளும் ரொம்ப முக்கியமானது.
சித்தர் பாடல்கள் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அதில் வந்து சிவவாக்கியார், அகத்தியர் இது போன்ற சித்தர்கள் முக்கியமான தமிழ்நாட்டை சார்ந்த சித்தர்கள் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய சித்தர் பாடல்களை எடுத்து படிக்கிறது நல்லது. ரொம்ப எல்லா சித்தர்களையும் நம்ம படிக்க முடியாது. அடுத்தபடியாக இருக்கக்கூடிய அழகு இக்கால இலக்கியங்கள். இக்கால இலக்கியங்கள் அப்படின்றது ஒரு வாஸ்ட் போர்ஷன் தான் சொல்லணும். இதில் வந்து நிறைய நமக்கு வந்து படிநிலைகள் அப்படின்னு சொல்லலாம். அந்த படிநிலைகள் அடிப்படையில் இந்த படிநிலைகள் அப்படின்னு பார்க்கும்போது கவிதை, சிறுகதை, நாவல், நாடகம், இதன் அடிப்படையில் தான் வந்து இங்கே வந்து பெயர்கள் வந்து கொடுக்கப்பட்டிருக்கும். ஸோ கவிதை எழுதியவர்கள் புதினம் எழுதியிருப்பாங்க, சிறுகதை எழுதியிருப்பாங்க, இந்த மாதிரியெல்லாம் இருக்கும். எந்த படைப்பாளருடைய பெயர் வந்து அதிகம் வந்து வருது அப்படின்றது பார்த்து வச்சுக்கோங்க. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான படைப்பாளர்களை மட்டும் பார்க்கறது நல்லது. எல்லா படைப்பாளர்களையும் நம்மளால் பார்க்க முடியாது ஒரு கண்ணோட்டத்தில். அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இந்த நாலாவது அலகை பொறுத்த வரைக்கும் எந்தெந்த நூலுக்கு சாகித்ய அகாதமி விருது கிடச்சிருக்கு, யுவ புரஸ்கார் விருது கிடச்சிருக்கு அப்படின்றது விருது சம்மந்தமான கேள்விகள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அடுத்தது ஐந்தாவது அலகை பார்க்கலாம். ஐந்தாவது அலகை பொறுத்த வரைக்கும் நமக்கு இலக்கணங்கள் அப்படின்னு இருக்குது. நம்ம இலக்கணங்கள் அப்படின்னும் போது நிறைய பேருக்கு வந்து இலக்கணம் அப்படின்ற போர்ஷனை அப்படி நெருங்கிறதுக்கே தயக்கத்தோடையே இருப்பாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியான போர்ஷன் அப்படின்னா அது இலக்கணம் தான். அதில் தொல்காப்பியம் அப்படின்னு இருக்குது. இந்த தொல்காப்பியம் வந்து நம்ம எம்ஏல படிச்சிருப்போம். எம்ஏலேருந்து 4 செமஸ்டராக நம்ம தொல்காப்பியம் தான் வச்சு நமக்கு போர்ஷனாக வச்சுருப்பாங்க. ஸோ தொல்காப்பியம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. இந்த தொல்காப்பியம் வந்து எப்படி அப்படியே பிரிந்து பிரிந்து வருகிறது அப்படின்றது தான் இங்கே சிலபஸில் கொடுத்துருப்பாங்க. சிலபஸ் அடிப்படையில் பாடத்திட்டத்தில் எப்படி இருக்கின்றதோ அப்படியே நீங்கள் படிக்கணும். அதில் இருக்கக்கூடிய விடயங்கள் வரும். இதில் நம்பி அகப்பொருள், புறப்பொருள், வெண்பா மாலை, தொல்காப்பியத்திலிருந்து அதிக கேள்விகள் வந்து நமக்கு யூஜிசி நெட்டில் கேட்கப்படுது. இதை அடியொட்டியே நமக்கு வந்து இங்கே டிஎன் செட்லேயும் கேட்பாங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ தொல்காப்பியம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. தொல்காப்பியத்தில் எந்த கேள்விகள் கேட்டாலும் நீங்கள் எழுதுவதற்கு தயாராக இருக்க வேண்டும். அதில் வந்து தொல்காப்பியத்திலே ரொம்ப முக்கியமானது நிரல்படுத்துக கேள்வி வந்து நமக்கு தொல்காப்பியத்தில் ரொம்ப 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 முக்கியமான பார்ட் இருக்கக்கூடியது அணி இலக்கணம். இந்த அணி இலக்கணத்திலேருந்து சில நூற்பாக்கள் கொடுத்தது, அது என்ன அணி அப்படின்னு கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு குறள் கொடுத்துட்டு ஒரு தொடர் கொடுத்துட்டு அது என்ன அணி அப்படின்னு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது மாதிரி கேள்விகள் அணி இலக்கணத்திலிருந்து எதிர்பார்க்கலாம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அடுத்தது பாட்டியல் நூல்களிலிருந்து கூட கேள்விகள் வரலாம். அதனால் என்னென்ன பாட்டியல் நூல்கள் இருக்கின்றன, அதனுடைய ஆசிரியர்கள் என்ன, என்ன நூற்றாண்டு, இந்த மாதிரியான அடிப்படை தகவல்களை மட்டும் நம்ம பார்த்து கொண்டால் போதுமானது. உரையாசிரியர்கள் அப்படின்னு இருக்குது. இந்த இலக்கண உரையாசிரியர்கள் அப்படின்னு எடுக்கும்போது இதிலேயே வந்து மொழி வரலாறு, நோக்கு நூல்கள் அப்படின்றதும் வந்துடும். இலக்கண உரையாசிரியர்கள் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம இளம்பூரணர், நச்சினார்க்கினியர், சேனாவரையர், பேராசிரியர், தெய்வச்சிலையார், கல்லாடனார், மயிலைநாதர், சிவஞான முனிவர் இவங்கெல்லாம் இருப்பாங்க. இது வந்து எப்படி நாம் சொல்லணும்னா தொல்காப்பிய உரையாசிரியர்கள், நன்னூல் உரையாசிரியர்கள் அப்படின்ற மாதிரி பிரித்து வந்து நமக்கு வந்திருக்கும். உரையாசிரியர் என்ற சிறப்பு பெயரை பெற்ற இளம்பூரணர் அப்படின்றவர் வந்து தலைமை வகிக்கிற மாதிரி இங்கே வந்து மயிலைநாதர் வந்து நன்னூலுக்கு உரை எழுதிய காரணத்தால் மயிலைநாதரை அடுத்தடுத்து வரக்கூடிய உரையாசிரியர்கள் வந்து இருக்கின்றது. சிவஞான முனிவர், சங்கர நமச்சிவாயர், இது மாதிரி இருக்கக்கூடிய முக்கியமான உரையாசிரியர்கள் இருக்காங்க. இவர்களை பற்றிய குறிப்புகள் ரொம்ப ரொம்ப அதிமுக்கியமானது. அடுத்த நிலையாக இருக்கக்கூடியது திராவிட மொழிகள் அப்படின்னு நம்ம மொழி வரலாறு அப்படின்னு பார்க்கும்போது அதில் திராவிட மொழிகள் தான் அதிகமாக கேள்விகள் வந்து யுஜிசி நெட்லேருந்து நமக்கு கேட்டுட்ருக்காங்க. வட திராவிட மொழி என்ன, வட திராவிட மொழி என்ன, தென் திராவிட மொழி என்ன, நடு திராவிட மொழி என்ன, அது ரிலேட்டடான கேள்விகள். அப்புறம் வந்து எத்தனை கோடி மக்கள் வந்து என்னென்ன லாங்குவேஜஸ் பேசுகிறாங்க, மொழிகள் பேசுகிறாங்க, இது சார்ந்த கேள்விகள் வந்து நமக்கு யுஜிசி நெட் தேர்வில் அதிகம் கேட்கப்பட்டு இருக்கிறது. இந்த மாதிரி கேள்விகள் வந்து இந்த TN-SET எக்ஸாமில் வர்றது, இந்த TN-SET எக்ஸாமினேஷனில் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அடுத்த அழகாக இருப்பது இலக்கிய திறனாய்வு. இலக்கிய திறனாய்வுக்கான அடிப்படை நூல்கள் என்னென்ன அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஸோ அப்புறம் வந்து திறனாய்வு முறைகளை பற்றி கொடுத்துருக்காங்க. அடுத்தது வாதங்களை பற்றி கொடுத்துருக்காங்க. திறனாய்வு அணுகுமுறைகளை பற்றி கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே ஒவ்வொன்றுமே இதில் எல்லா அணுகுமுறையும் நம்ம படிச்சிட முடியாது. முக்கியமான நீங்கள் என்னென்ன படிச்சீங்களோ அந்த திறனாய்வு அணுகுமுறையில் நீங்கள் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கணும். என்னென்ன உளவியல், மார்க்சியம், இந்த மாதிரி இருக்கக்கூடிய திறனாய்வு முறைகளை வந்து நல்லா படிச்சுக்குவாங்க. அது கல்விப்புல ஆய்வு முறையியல் சார்ந்த இலக்கிய திறனாய்வாளர்கள், சாரா திறனாய்வாளர்கள் அப்படின்ற மாதிரி பிரித்து இங்கே கொடுத்துருக்காங்க. சார்ந்த திறனாய்வாளர்கள் யார் அப்படின்றத பார்த்துக்கிட்டு, சாரா திறனாய்வாளர்கள் யார் அப்படின்றத இங்கே பார்த்துக்கிட்டு, எஸ் வையாபுரி பிள்ளை, தேப்போமி, ஆசானா, மு வரதராசன், வாசுபமாணிக்கம், காப்பா அரவாணன், எழில் முதல்வன், தமிழண்ணல், இது போன்ற அவங்க வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானவங்க. இவர்களை பற்றிய குறிப்புகள் வந்து ரொம்ப முக்கியமானது. ஏன்னா இது சம்மந்தமான கேள்விகள் யுஜிசி நெட்டில் அதிகம் வர காண்கிறோம். அதே போல் இங்கே வந்து பார்க்கும்போது தொமுசி ரகுநாதன், சீசு செல்லப்பா, கோவை நாணி, கா கைலாசபதி, கா சிவத்தம்பி, எம்ஏ நுக்மான், கா பஞ்சாங்கம், சி கனக சபாபதி இவர்களெல்லாம் வந்து கல்வி புல ஆய்வு முறையியல் சாரா திறனாய்வாளர்கள் இவர்கள். இப்படி வந்து நம்ம பிரித்து இந்த மாதிரி பாடத்திட்டத்தின் அடிப்படையில் படிக்கும்போது தான் நமக்கு அந்த தெளிவு ஏற்படும். எட்டாவது அலகாக இருப்பது தமிழக வரலாறு. இந்த தமிழக வரலாறு என்பதற்கு அடிப்படையான ஒரு புத்தகம் இருக்குங்க. அது என்ன புத்தகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கே கே பிள்ளையுடைய தமிழக வரலாறும் மக்களும் பண்பாடும் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த புத்தகத்தை படித்தாலே போதுமானது. அதில் இருக்கக்கூடிய கேள்விகள் தான் பெரும்பான்மையாக தேர்வுக்கு வருகின்றது. அதில் ஒன்று விடாமல் நம்ம வந்து என்ன, அதிலே சில சாப்டர்ஸ் தான் இருக்குது. அதில் என்னென்ன சாப்டர்ஸ் படிக்கணும் அப்படின்றதையும் நீங்கள் பார்த்துக்கணும். ஏன்னா அவங்க கொடுத்துருக்காங்கல்ல, சோழர்கள், பல்லவர்கள் அப்படின்னு தனித்தனியாக கொடுத்துருப்பாங்க. அந்த தனித்தனியாக இருக்கிறதுக்கும் இவர் வந்து ஒரு ஒரு சாப்டராக கொடுத்துருப்பார் நம்ம இருப்பார். அந்த சாப்டர்ஸை மட்டும் நம்ம செலக்ட் பண்ணி படிக்கிறது ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப முக்கியமாக அடிக்கடி யூஜிசி நெட்டில் கேட்கப்பட்ட பல்லவர்கள், நாயக்கர்கள், மதுரை நாயக்கர்கள், நம்ம சோழர்கள், இது மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்களை படிங்க. அது ரொம்ப முக்கியம். மற்றபடி எல்லாத்தையும் படிச்சுக்கிட்டு டைமை இந்த நேரத்தில் வீணாக்க வேண்டாம். அடுத்தது தமிழக பண்பாடு அப்படின்னு எடுத்துக்கொள்ளும்போது இதில் வந்து நம்ம வந்து கல்வெட்டியல், தமிழர் இசை, கட்டடக்கலை, இது சுவடியல் இதெல்லாம் கேட்குறாங்க. இதில் வந்து ரொம்ப முக்கியமானது கல்வெட்டியல், தமிழர் இசை பற்றிய கேள்விகள் வந்து நமக்கு அதிகமாக வருது. அடுத்தது நாட்டுப்புறவியல் அப்படின்றது தனியான ஒரு யூனிட்டுங்க. இதை நம்ம தனியாக ஒரு பேப்பராகவே நம்ம படிச்சிருப்போம். நாட்டுப்புறவியல்லேருந்து நமக்கு நிறைய கேள்விகள் வந்து எதிர்பார்க்கலாம். இது வந்து உரைப்பத்தி படித்து வினாக்களுக்கு விடையளி அப்படின்ற அணுகுமுறையிலும் கேள்விகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது நாட்டுப்புறவியல்லேருந்து. ஸோ இதில் வந்து நாட்டுப்புற பாடல்கள், கதைப்பாடல்கள், கதைகள், கதைப்பாடல்கள், சடங்குகள், நாட்டார் நடனங்கள், நாடகங்கள், வழிபாடுகள், இது திருவிழாக்கள், இது போன்ற விஷயங்கள் வந்து நாட்டுப்புறவியல்லேருந்து அதிகம் கேட்கப்படலாம் அப்படின்றத பார்த்துக்கோங்க. ரொம்ப தமிழும் பிற துறைகளும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. இந்த தமிழும் பிற துறைகளும் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இது ஒரு தனியான ஒரு துறை. மீடியா அப்படின்னு நம்ம தனியாக மீடியாவை வந்து தனியாக சொல்லிட முடியாது இல்லையா? அது ஒரு எவ்வளோ பெரிய துறை. அதில் பார்க்கும்போது தமிழ் ஊடகங்கள், நாளிதழ் மற்றும் பருவ இதழ்களான அச்சு ஊடகங்கள், மின் ஊடகங்கள், திரைப்படம் தொடர்பான கேள்விகளும் நமக்கு வருது. வானொலி, தொலைக்காட்சி, கணினி தமிழ். இந்த கணினி தமிழ்லேருந்து நமக்கு கேள்விகள் அதிகமாக வரும். இதில் வந்து இந்த 10வது அலகுல பொறுத்த வரைக்கும் நமக்கு இதழியல் தொடர்பான கேள்விகள் வந்து அதிகம் கேட்பதுண்டு. ஒரு 10 கேள்வி இருக்குன்னா அதில் வந்து 6 கேள்வி வந்து இதழியல் தொடர்பான, அதாவது அதனுடைய பரப்பளவு, இதழியலுடைய பரப்பளவு பார்த்திங்கன்னா ஒரு 5லிருந்து 6 கேள்விகள் அப்படின்னு வச்சுக்கலாம். அந்த கேள்விகள் இதழியல்லேருந்து தான் வருது. ஸோ அதனால் அதனால் இதழியலில் நீங்கள் படிக்கணும், இதழியல் நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னா அதற்கு நான் பரிந்துரைக்கக்கூடிய ஒரு நூல் ஒன்றுன்னு பார்த்தீங்கன்னா மாப்பா குருசாமியோடைய இதழியல் கலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நூல் இருக்குது. அந்த நூலை நீங்கள் படித்து பாருங்கள். ரொம்ப இதழியல் குறித்தான அடிப்படை தகவல்களை நீங்கள் படித்தறிந்து கொள்வதற்கு உங்களுக்கு ஏதுவாக இருக்கும். இணைய தமிழ் பயன்பாடு, இணைய வலைத்தளங்கள், வலைப்பூக்கள், முகநூல், கட்செவி போன்றன. ஸோ இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் இது ஒரு டெக்னாலஜிக்கல் வேர்ல்டு. இணையம் இல்லாமல் நாம் இல்லை. இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா கூட இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு இணையம் தேவைப்படுகிறது. அதனால் இணையத்தினுடைய அவசியம் எவ்வளவாக இருக்கிறது, எவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது அப்படின்றத பார்த்துக்கிட்டு அதில் வந்து இணைய தமிழ் பயன்பாடு, இணையத்தில் தமிழுடைய பயன்பாடு எந்த அளவுக்கு இருக்கிறது அப்படின்றத பார்க்கறது தான் இங்கே கொடுத்துருக்காங்க. அதில் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் பார்த்திங்கன்னா வலைப்பூக்கள் இருக்குது, பிளாக் ஸ்பாட் அப்படின்னு சொல்லுவோம். முகநூல், ஃபேஸ்புக், கட்செவி, கட்செவினா வாட்ஸ்அப் அப்படின்னு சொல்லுவோம். இதெல்லாம் வந்து செயல்படுதுங்க. இதில் வந்து நிறைய வந்து இப்போ ஏஐ ரிலேட்டடான கேள்விகள் கேட்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. குறைந்த காலகட்டத்தில் இப்படி நிறைந்த விஷயங்களை படிக்காமல் எல்லாத்தையும் கடைசி நேரத்தில் உங்களை நீங்களே குழப்பிக்காமல் இதை படிக்கணும், இதை படிக்க வேண்டாம் அப்படின்ற ஒரு தெளிவு தெரிவு இது இருந்தால் போதும். அப்படி படிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த தேர்வில் வந்து நீங்கள் வெற்றி பெறலாம். நம்ம வந்து கொஸ்டின் சீரீஸ் போடுறோம், தொடர்ந்து கொஷின் சீரீஸ் போட்டுட்ருக்கோம். எல்லாமே இது வரைக்கும் போட்ட கொஷின் சீரீஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா 1000த்திற்கும் மேற்பட்ட கேள்விகள் நம்ம இன்பத்தமிழ் இன்ஃபர்மேஷன் ஷேரட் அகாடமி குழுவில் வந்து இருக்குது. கண்டிப்பாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். பொறுத்த வரைக்கும் என்னென்ன செய்ய வேண்டும், எப்படி இருக்க வேண்டும் அப்படின்ற விடயத்தையும் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை நான் சந்திக்கிறேன். மிக்க நன்றி, வணக்கம்.